உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எந்த நாளிலும் நம் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். எனக்கு அன்பானவர்களே, ஈசாக்கு வாழ்ந்த நாட்களில ஒரு துறவு ஒன்று தோண்டினார். தோண்டின பொழுது அங்கு தேவன் நீரூற்றை உண்டாக்கினார். நீரூற்று வந்தது. அப்பொழுது பெலிஸ்தர்கள் ஈசாக்கு தேடி வந்து, இது எங்களுடையது, இந்த இடம் எங்களுக்குரியது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அப்பொழுது ஈசாக்கு அதை விட்டு வேறொரு இடத்தில் துறவை தோண்டினார். மீண்டுமாக தேவன் நீரூற்றை உண்டு பண்ணினார். அங்கேயும் வந்து வாக்குவாதம் பண்ணினார்கள். அதை விட்டுவிட்டு மூன்றாவது முறையாக இன்னொரு இடத்திலையும் போயிட்டு துறவை தோண்டினார். நீரூற்றை கர்த்தர் உண்டாக்கினார். அப்பொழுது அவர்கள் வாக்குவாதம் பண்ணாதபடிக்கு தேவன் சமாதானத்தை உண்டு பண்ணினார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த நாளில் கற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்னவென்றால், நாம் எங்கே போனாலும் நாம் எதை செய்தாலும் நமக்கு எதிராக அநேக பேர் எழும்பி வருகிறார்களா? உனக்கு எதிராகவே பேசுகிறார்களா? உன்னை துன்பப்படுத்த விரும்புகிறார்களா? அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் உன்னை கஷ்டப்படுத்துகிறதா? கலங்காதிருங்கள். நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்கள். தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடியினால தேவன் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு விட்டு கொடுத்தார். எதிராளிகள் ஈசாக்கை வந்து தடை செய்த போது, அந்த இடத்தை அபகரித்த போது கூட ஈசாக்கு பொறுமையோடு கூட இருந்தார், விட்டு கொடுத்தார். தேவன் கூட இருந்தபடியினால ஈசாக்கு கஷ்டப்பட்டதுக்கு பதிலாக ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இந்த நாளிலும் உங்களுக்கு எதிராக யார் எழும்பினாலும், யார் என்ன பேசினாலும் கலங்காதிருங்கள். நான் கஷ்டப்படுகிறேன், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் எனக்கு எதிராக சதி பண்ணுகிறார்கள், எனக்கு எதிராக பேசுகிறார்கள், என் குடும்பத்தாரே, என் நண்பர்களே, என் உறவினர்களே, எனக்கு தெரிந்தவர்களே எனக்கு எதிராய் வருகிறார்கள் என்று சோர்ந்து போகிறியா? கலங்காதிருங்கள். தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன் எதிராளிய கைக்கு உன்னை ஆண்டவர் விடுவித்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன் வேதனைகளை கர்த்தர் மாற்றுவார். உன் துக்கத்தை ஆண்டவர் மாற்றுவார். தேவன் உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஈசாக்கோடு கூட இருந்து ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த பகுதி ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் தேவனை நோக்கி பாருங்கள். உனக்கு எதிராய் வருகிற இடத்தில் நீங்கள் முறையிட வேண்டாம், எதிர்த்து நிற்க வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று. ஆகவே நீங்கள் அமைதியாய் கர்த்தரை நோக்கி பாருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் படைத்தவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் சோர்ந்து போன உள்ளத்தோடு கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வந்திருப்பார்களானால், ஈசாக்குக்கு எதிராக ஆண்டவரே பெலிஸ்தர்கள் வந்தார்கள். ஈசாக்கு போன இடத்துலெல்லாம் எதிர்ப்பு வந்தது, அந்த இடத்தை அபகரித்தார்கள். ஆனாலும் ஈசாக்கு விட்டு கொடுத்து தேவன் உன்னை நம்பியிருந்தபடியினால, உம்மை சார்ந்து கொண்டபடியினால தேவன் ஈசாக்கு போன இடத்துலெல்லாம் நீர் கூட இருந்து ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே இன்றைக்கும் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை ஆண்டவரே தன்னுடைய சொந்தங்களால, நண்பர்களால, தன்னுடைய உறவினர்களாக, தன் கூட உடன் பிறந்தவர்களால ஒருவேளை கஷ்டப்பட்டு இருக்கலாம், வேதனை அடைந்திருக்கலாம். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, எனக்கு ஏன் இந்த போராட்டம் வருது என்று ஒருவேளை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற எல்லா மனவேதனைகளையும் கஷ்டங்களை கர்த்தர் மாற்றி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவன் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவீராக. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோட கூட இருந்து ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய சமாதானம் கிருபை உங்களோட கூட இருப்பதாக. ஆமென்.